நவராத்திரி வழிபாட்டின் நிறைவாக வருவதுதான் Saraswathi Poojai, Ayudha poojai. அதற்கு மறுநாள் வரக்கூடிய விஜயதசமி திருநாள் கொண்டாடப்படும். நவராத்திரியின் 9 நாட்களும் வழிபட முடியாதவர்கள் Saraswathi Poojai அது மட்டுமல்ல விஜயதசமி ஆகிய 2 நாட்கள் மட்டுமாவது வழிபடுவதால் நவராத்திரியின் எல்லா நாட்களும் அம்பிகையை வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் விஜயதசமி அக்டோபர் 2ஆம் தேதி வரக்கூடிய விஜயதசமி திருநாள் அன்னைக்கு வழிபாடு செய்வதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நவராத்திரி விழாவின் நிறைவு நாளாக கொண்டாடப்படுவது தான் இந்த Saraswathi Poojai, Ayudha poojai அப்படின்னு சொல்லுவாங்க. அசுரர்களை வதம் செய்வதற்காக அவதாரம் எடுத்து கடும் தவம் புரிந்த அன்னை பராசக்தி அனைத்து தெய்வங்களிடமிருந்து பெற்ற பலவிதமான சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வைத்து பூஜை செய்து வழிபட்ட தினத்தை தான் ஆயுத பூஜையாக நம்ம கொண்டாடுவதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பூஜை செய்த ஆயுதங்களை கொண்டு அம்பிகை அசுரர்களோடு போரிட்டு வெற்றி பெற்ற தினத்தையே விஜயதசமியாக நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் பார்த்தோன்னா அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த விஜயதசமி பெருநாள் அப்படிங்கிறது வழிபாடு செய்வதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரியின் 9 நாட்களுமே முப்பெரும் தேவியர்களையும் வழிபட்டு நிறைவு செய்த பிறகு இறுதியாக ஞானத்தின் தெய்வமான சரஸ்வதி தேவியை நம்ம வழிபாடு செய்கிறோம். வழக்கமாக நவராத்திரி 9 நாட்கள் மட்டுமே கொண்டாடப்படும். அதன் 9வது நாளில் சரஸ்வதி பூஜையும் 10வது நாளில் விஜயதசமியும் கொண்டாடுவோம். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தோன்னா அரிதாக நவராத்திரி பண்டிகை 10 நாட்கள் கொண்டாடப்படுது. நவராத்திரி விழா செப்டம்பர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 1ஆம் தேதி வரை கொண்டாடப்பட இருக்கு. இன்று வரை கொண்டாடப்பட இருக்கு. அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜையும் அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்பட இருக்கு. Saraswathi Poojai அன்னைக்கு வீட்டில் உள்ள சரஸ்வதி தேவியின் படத்தை துடைத்து பூக்களால் அலங்காரம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து ஏதாவது ஒரு பயிறு, சுண்டல், சர்க்கரை பொங்கல், இனிப்பு, பழங்கள், வெற்றிலை பாக்கு வைத்து வழிபாட வேண்டும் அப்படிங்கிறதும், மாணவர்கள் அவங்களுடைய படிக்கும் புத்தகங்கள், கலைஞர்கள் தங்கள் பயன்படுத்தும் இசைக்கருவிகள், தொழிலாளர்கள் தங்கள் பயன்படுத்தும் கருவிகள், வாகனங்கள் எல்லாத்தையுமே சுத்தம் செய்து அவற்றுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த சரஸ்வதி பூஜைக்கான வழிபடும் முறை அப்படிங்கிறதும், Saraswathi Poojai வழிபடுவதற்கான நேரம்னு பார்த்தோன்னா காலை 9:10 மணி முதல் 10:20 வரை, அதே போல் 10:40 மணி முதல் 11:50 வரை, மாலை நேரம்னு பார்த்தோன்னா 4:30 மணியிலிருந்து 5:30 மணி வரைக்கும் இந்த Saraswathi Poojai வழிபாடு செய்வதற்கான நல்ல நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மாலை 6 மணிக்கு மேலே எல்லா நேரமும் நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மறுநாள் அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமையோடு வரக்கூடிய இந்த விஜயதசமி வித்யாரம்பம் வழிபடுவதற்கான மிக சிறப்பான நேரம் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். காலை 7:45 முதல் 8:50 மணி வரைக்கும் வழிபடுவதற்கான சிறந்த நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வழிபட முடியாதவர்கள் காலை 10:40 மணி முதல் பகல் 12 மணி வரை, அதே போல் மாலை 6 மணிக்கு மேலே இந்த விஜயதசமி வழிபாடு நேரத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். படிக்கும் மாணவர்கள் விஜயதசமி அன்னைக்கு கொஞ்ச நேரமாவது புத்தகங்களை எடுத்து படிக்க வேண்டும் அப்படின்னும், கலைஞர்கள் அன்று சரஸ்வதி தேவியின் முன்பு இசைப்பது, சரஸ்வதி தேவியின் அருளை முழுமையாக பெறுவது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னும், சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்குரிய சகலகலாவல்லி மாலை பதிகத்தை படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சரஸ்வதி தேவிக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதும் விஜயதசமி அன்னைக்கு வெற்றியை பெறுவதற்காக அன்னை பராசக்தியை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வீட்டில் இருக்கும் வாகனங்கள் அனைத்திற்குமே அன்னைக்கு பூஜை செய்து சுத்தமாக துடைத்து செல்லும் காரியம், அந்த வாகனங்களில் செல்லும் காரியம் அனைத்தும் வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறத மனதார நம்பி அன்னையிடம் பிரார்த்தனையாக வைத்து நாம் செய்யும் காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி, வெற்றிகரமாக நிறைவேற்றி சரஸ்வதி தேவியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.